தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜு செய்யறது, இது போன்ற வணக்கத்தை செஞ்சாலே சொர்க்கத்துக்கு போயிடலாம் தானங்க. அப்படி இருக்கும்போது ஏங்க நம்ம மீலாது கொண்டாடணும், ஏங்க நம்ம மௌலிது ஓதணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிறாங்க. மௌலிது மீலாது கொண்டாட காரணம் என்ன? மஹப்பத்தை ரசூலை வெளிப்படுத்துறது தான். நான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை நேசிக்கிறேன் என்கின்ற அந்த நேசத்தை, பாசத்தை, மஹப்பத்தை வெளிப்படுத்தி காட்டுவது தான் மௌலிது ஓதுறது, மீலாது நபி கொண்டாடுறது. இது இல்லாம வெறுமனே தொழுவது, நோன்பு வைப்பதை வச்சுக்கிட்டு சொர்க்கத்துக்கு போகலான்னு எப்படி உறுதி சொல்ல முடியும்? முனாஃபிக்கன்கள் இருந்தாங்கல்ல, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாஃபிக்கன்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாரு? கலிமா சொன்னவங்க தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமா சொன்னவங்க தான் முனாஃபிக்கன்கள். தொழுதாங்க டெய்லி. முனாஃபிக்குங்க தொழாத முனாஃபிக்கை காட்ட முடியுமா நீங்க? இந்த முனாஃபிக்கு தொழுவாம இருந்தான் காட்டுங்க பார்க்கலாம். முனாஃபிக்குன்னு நோன்பு வச்சான், முனாஃபிக்குங்க ஹஜ்ஜி செஞ்சான். அந்த முனாஃபிக்கு இப்ப எங்க போறான்? அவன் வணங்க சொல்லுதான், வணங்கினான், நோன்பு வச்சான், அதனால சொர்க்கத்துக்கு போறான்டா குர்ஆன் சொல்லுது. கிடையாது. இன்னல் முனாஃபிகீன் ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிகங்கள் நரகத்துல படுபாதாளத்துல அடித்தட்டுல கிடப்பாங்க என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஏன்? தொழுகை தான் இருந்துச்சுல முனாஃபிக்குங்கள்ட்ட, ஹஜ்ஜு தான் செஞ்சாங்கல்ல, ஜக்காத்து தான் கொடுத்தாங்கல்ல, சொர்க்கம் போக வேண்டியதானே, ஏன் நரகத்துக்கு போகணும்? முஷ்ரிக்கீன்களை விட கீழ்த்தரமா இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். முஷ்ரிக்கீன்கள் நரகத்துல இருப்பாங்க, முனாஃபிக்குங்கள் நரகத்துல அடித்தட்டுல இருப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இப்ப வணக்கம் இருக்கிறது, இருந்தும் கூட ஏன் நரகத்துக்கு போறான்? மஹப்பத்த ரசூல் இல்லை. முனாஃபிக்குங்கள் அல்லாஹ் விஷயத்துல குறை வைக்கலங்க, அல்லாஹ்வை ஒப்புக்கொண்டான், வணங்கினா, எல்லாம் செஞ்சான். இப்ப முனாஃபிக்குன்ற இருந்த குறை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டிய முறைப்படி மதிக்கல, அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மஹப்பத்து சரியா வைக்கல. இப்ப புரிஞ்சிருச்சா? அதனால மௌலிது ஓதுறது மஹப்பத்துன்னு வெளிப்பாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்து இல்லாம வெறுமனே வணக்கங்களை குறித்து வெற்றி பெற முடியாது. அதுக்கு உதாரணம் முனாஃபிக்குங்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.